ஒவ்வொரு ஆண்டும் இந்த மேடையிலே சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள், பாடப்படக்கூடிய கலைஞர்களுடைய அந்த அரசியல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. முதல்ல எடுத்த உடனே ரஞ்சித் வந்து கையில பறைய கொடுத்து வாசிங்கன்னாரு. இப்ப கிட்டத்தட்ட நம்ம கிட்ட இருந்து நிறைய பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இந்த மார்கழி மக்கள் இசை இது நிச்சயமாக ஒரு அரசியல் பேசக்கூடிய மேடை. மாற்று அரசியலை இந்த கலை அப்படிங்கிறதே வந்து இந்த சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக மட்டும் இருக்கக்கூடாது. அது இந்த சமூகத்தின் மீது எய்யப்பட்ட ஒரு சம்மட்டியாக, ஒரு உளியாக, இதை செதுக்கக்கூடிய, சமூகத்தை செதுக்கக்கூடிய ஒன்றாக கலை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கலைக்கான மேடையைத்தான் ரஞ்சித் அவர்கள் வடிவமைத்து உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மேடையிலே சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள், பாடப்படக்கூடிய கலைஞர்களுடைய அந்த அரசியல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய, இந்த சமூகத்துல இன்னும் அதிகமாக பேசப்படாத கருத்துக்கள், குரலை மையப்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மக்கள் இசை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை. இந்த தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடைபெற வேண்டும். முதல்ல எடுத்த உடனே ரஞ்சித் வந்து கையில பறைய கொடுத்து வாசிங்கன்னாரு. இப்ப கிட்டத்தட்ட நம்ம கிட்ட இருந்து நிறைய பிடுங்கிட்டு போயிட்டாங்க நம்மளுடைய கலை வடிவங்களை, நம்ம மொழியை எல்லாத்தையும். இன்னைக்கு பறைய கூட நம்ம கையில இருந்து வேற யார் யாரோ எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அது மறுபடியும் நமது என்று சொல்லக்கூடிய ஒரு மேடையாக இந்த மேடையை அவர் மாற்றியிருக்கிறார். அதனால அதை திருப்பி வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய மேடை இது. அது எங்களுடைய இசை, நம்முடைய இசை என்பதை நாம் இங்கே மறுபடியும் உரக்கச் சொல்லுவோம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும், ரஞ்சித் அவர்களுக்கும், நீலம் பண்பாட்டு மையத்திற்கும், திரு உதயா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.